ஸோ இதை பாருங்கள், கார்கள் எல்லாம் பெறுது. இந்த ரோட்டே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. தூரத்தில் வந்து இங்கால வலது கை பக்கம் வந்து ஈஃபில் டவர் தெரியுது. அதுக்கு நேரே வந்து பிக் பென் தெரியுது. கடலை தாண்டி அங்கால போனால் அந்த மக்காவோ தீவு வரும். Okay, thank you. Tamil flight சொந்தங்களுக்கு வணக்கம். சீனாவினுடைய சிறப்பு மாநிலம் ஹாங்காங்கில் நின்று கொண்டிருக்கிறோம். ஹாங்காங் சீரீஸ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சீனாவுக்கு சொந்தமாக ஹாங்காங் மாதிரி இன்னும் ஒரு சிறப்பு மாநிலம் இருக்குது. இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மாநிலம் உண்டு. அதனுடைய பேர் தான் வந்து மக்காவோன்னு சொல்கிறது. கடலை தாண்டி அங்கால போனால் அந்த மக்காவோ தீவு வரும். அந்த மக்காவோவில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிறப்பு மாநிலத்தில் நீங்கள் அசந்துருவீங்கள். அங்கே பார்க்குற காட்சி எல்லாமே வந்து ஒரு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய லாஸ் வேகாஸில் என்ன எல்லாம் இருக்குமோ அவ்வளோ வந்து மெக்காவோவில் இருக்காம். ஸோ அதைத்தான் இப்போ போய் அங்கே போய் பார்க்க போகிறோம். போகலாமா?
月台間之空隙。請小心列車與月 台之間的 空隙。
இப்போ வந்து Sheng one, இந்த பாருங்க காட்டுறேன்.
Please mind the gap between the train and the platform.
இதான் அந்த station Sheng one. இந்த ஸ்டேஷனில் இந்த வழிக்கிட்டு இப்போ மெக்காவா நோக்கி போக போகிறோம். சரியா? மெக்காவாக்கு வந்து ஃபெரி எடுத்து தான் போகணும். ஸோ ஃபெரிக்கு நம்ம டிக்கெட்டே புக் பண்ணல. ஆக்சுவலாக ஏன் புக் பண்ணல, எல்லாத்தையும் அட்வான்ஸாக புக் பண்ணுறேன்னா இதுக்கு மட்டும் ஏன் புக் பண்ணலன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நேற்று வந்து இங்கே வெதர் உதவாது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை, நேற்று திங்கக்கிழமை, நேற்று வந்து வெதர் உதவாது. பயங்கர மழையும் பயங்கர சூறாவளியும், நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து காற்று வீசினது. அப்போ நேற்று வந்து ஹோட்டலை விட்டு வெளியிலேயே வரையில, ஹோட்டலுக்குள்ளே இருந்தது ஃபுல்லாக. அப்போ இன்றைக்கு வெதர் என்ன மாதிரி டெவலப் ஆகுமா என்ன ஏதுன்னு தெரியாது தானே. ஸோ லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் பண்ணி போட்டு பேசாமல் இருந்தேன் நான். ஸோ மார்னிங் வந்து வெதர் ஓகே. ஆக்சுவலாக இன்றைக்கு திங்கக்கிழமை, இன்றைக்கு திங்கக்கிழமை மெக்காவா போகணுமன்றது லண்டன்லேயே போட்ட பிளான் தான். என்னென்னு சொன்னால் மெக்காவில் வந்து ஹோட்டல் புக் பண்ணிடுறேன் ஏற்கனவே, இன்றைய திங்கக்கிழமை அங்கே போகணும்னு சொல்லி. ஆனால் லாஸ்ட் மினிட்ல கேன்சல் பண்ண வேண்டி வரும் நினச்சிக்கோங்க நான். But it's okay, weather improve ஆகிட்டு. ஸோ இப்போ மெக்காவா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். Thank you. Ticket வாங்கிட்டேன். இதுதான் டிக்கெட். ஸோ இதில் இருக்கிற ஆட்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, கம்ப்ளைண்ட் பண்ணணும். பாருங்கள், இதில் வந்து வீடியோ எடுக்கலாமோ தெரியாது, நான் ஒரு எடுத்துக்கொண்டு போகிறேன். ஆக்சுவலாக இதில் வந்து இமிக்ரேஷன் வந்து கிளியர் பண்ணணும். எங்களோட ஃபெரி வந்து நைன் தேர்ட்டிக்கு, இப்போ வந்து nine ten. So we have only ten twenty minutes. So let's see. Okay, எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு இப்போ வந்துட்டோம். இதுதான் டிக்கெட். டிக்கெட் ஆல்ரெடி காட்டிட்டேன். ஸோ இப்போ வந்து கேட் நம்பர் த்ரீக்கு போகிறோம். நான் வந்து ஆக்சுவலாக மற்ற பக்கம் போக வழி கட்டினான். இப்போ வந்து இங்கே வந்து பிடிச்சி விட்டு கிடக்கு. இதுக்கு ஒரு தரமே இல்லை. ஏன்னா இது விஐபி லான்ச். நம்ம விஐபி டிக்கெட் எடுத்தனால ஏன் மறந்து போனோம் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக என்ன பவுடி என்று சொன்னால் மூன்று விதமான டிக்கெட் இருந்தது. ஒன்று வந்து குறைஞ்ச விலையில், மற்றது வந்து மீடியம், அடுத்து வந்து ஹை ப்ரைஸ் விலை கூடினது. நான் அப்போ அவர் கேட்டது இது வேணுமென்று சொல்லி, அப்போ நான் என்ன செய்தேன்னு சொன்னால் நேரம் போச்சு. நைன் தேர்ட்டிக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குது. இங்கே வந்து இமிக்ரேஷன் கிளியர் பண்ணணும். ஏன்னு சொன்னால் சைனாக்கு போய்க்கலாம் இமிக்ரேஷனில் வந்து நிறைய டைம் எடுத்துகிட்டு டிக்கெட் எல்லாம் மாற்றி தான் போனான். ஸோ அந்த பயத்தில் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் சும்மா கண்ணை மூடிக்கொண்டு இந்த நடுவில் இந்த அமௌண்ட்டை சொல்லி விட முடிச்சு. சரி நீ போட்டு இப்போ எவ்வளோ பே பண்ணிக்கிறேன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஹாங்காங் டாலர். முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு பவுண்ட்ஸ் வரும். இந்த ராசா முப்பத்தஞ்சு பவுண்ட்ஸா போயிட்டு சூப்பர் கிளாஸ் இங்கே பாருங்க, சூப்பர் கிளாஸ்ன்ற டிக்கெட் எடுத்துக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸ்.
Please present your ferry tickets for checking formalities.
Thank you. A த்ரீல வந்திருக்கிறேன். இது வரைக்கும் எத்தனையோ போட்டில் போயிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஹாங்காங்கில் போட்டில் போகிறேன். இந்த பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். Okay, thank you. Okay, இந்த டர்போ போட்டை வந்து இப்போ சுற்றி பார்க்கலாம். பெருசாக தான் இருக்குது, பயங்கர பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே வரைக்கும் சீட் இருக்குது. சரி தானே? அங்கே மூன்று மூணு நாலு மூணு ஏழு ஏழு நாலு பதினொன்று மூணு பதினஞ்சு லைன் இருக்குது. அதாவது பதினஞ்சு சீட் இருக்குது ஒவ்வொரு ரோவிலையும். சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஃப்ளைட்டில் போகிற மாதிரி தான். நல்ல கேன்டீன் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. இதோ எங்களுடைய டர்போ ஜெட் கப்பல் வந்து புறப்படுது. பாருங்கள், ஹாங்காங் அழகு எப்படி இருக்குண்டு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஜன்னலுக்கு வெளியில் மழை பெய்யுது. மழை பெய்கிற வழியால் இப்போ இந்த காட்சிகள் வந்து பெருசாக கிளியர் இருக்காது. இந்த பாருங்கள் ஹாங்காங் அழகு சிஸ் நல்ல அரு அருமையான காட்சி இல்லாமல் இருக்கா. அந்த மழை காரணத்தால் காட்ட முடியலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் சாண்ட்விச் வந்துட்டுது. இந்த டர்போ ஜெட்டுன்னு அடிச்சுக்கிறாங்க. என்ன அதெல்லாம் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அடுத்தது வந்து ham and cheese normal sandwich ஒன்று சூப்பராக இருக்குது பார்க்க. அப்புறம் ஒரு சின்ன ஒரு தண்ணி போத்தல், அதுலேயும் டர்போ ஜெட்டுன்னு அடிச்சிருக்குது. Very good. அப்புறம் ஒரு நட்ஸ் பேக்கெட் ஒன்று வந்துக்கிறாங்க, கவுபாயின்னு சொல்லி. யா, கிட்ட நெருங்கி வந்துட்டோம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. தூரத்தில் மெக்காவை தெரியுது, மங்களா பாருங்க. தெரியுதோ தெரியலை இதுக்குள்ளால. என்னென்னு சொன்னால் ஒரு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நிமிஷம் தான் இந்த பயணம் மொத்தமாகவே. கடல் சரியான குழுக்கள் இப்படி ஏறி ஏறி இறங்கி கொண்டு போகுது. இந்த ஆசையே அலை போல நாமெல்லாம் அதன் மேலே அந்த மாதிரி பாட்டில் வர்ற மாதிரி இப்படி இப்படி தான் போனது. இப்போ நாங்கள் வந்து இருக்கிறது வந்து மெக்காவில் இருக்கிற அவுட்டர்னு சொல்லப்படுற ஒரு ஹார்பர், அவுட்டர் ஹார்பர்னு சொல்லி. Thank you.
எஸ், ஓகே, மெக்காவோக்கில் வந்துட்டோம். பார்ப்போம் இந்த போர்த்துக்கல் சாயலில் எப்படி இருக்குன்னு சொல்லி மெக்காவோ. இந்த இடத்துல பார்த்தா அவ்வளோ பெரிய புதுசு மாதிரி தெரியல. என்னடா கடற்கரை தானே. இப்போ கட்டிடங்கள் எல்லாம் வந்து அவ்வளோ பெரிய நவநாகரிகமான கட்டிடங்கள்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பரவாயில்ல, நல்லா மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கணும். யா, இப்போ என்னென்னா பஸ்ஸெலாம் போகணும். நான் போக வேண்டிய இடத்துக்கு, அந்த ஹோட்டலுக்கு. ஹோட்டல் வந்து தைப்பா என்ற இடத்துல இருக்குது. ஸோ அங்கே தான் போகணும். ஆக்சுவலாக வந்து பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கிறது அப்படின்னு தெரியலை, இப்போ பார்க்கணும், கிட்ட வந்தால் தான் தெரியும். யா, இதுதான் பஸ். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் பஸ்ஸில் வந்து பேங்க் கார்டு வந்து டச் பண்ண இயலாது. டிக்கெட் எடுக்கிறேன்னு சொன்னால் கேஷ் மட்டும்தானா, அதுவும் அந்த எக்ஸாக்ட் அமௌண்ட். ஆக்சுவலாக வந்து ஹோட்டலுக்கு வந்து இப்போ செக்இன் பண்ண முடியாது. என்னென்னு சொன்னால் செக்இன் டைம் வந்து மூன்று மணி. ஆனால் அந்த ஹோட்டலுக்கு சரௌண்டிங் ஏரியா இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ஏரியாவில் சும்மா சுற்றி தெரிய வேண்டியான், ஏதாவது ஒரு காஃபியை குடிச்சிட்டாங்க எனக்கு தெரிய வேண்டியான், செமையாக இருக்குல்ல அந்த ஏரியா. பாருங்கள், தூரத்தில் வந்து முகிலுக்குள்ள கட்டிடங்கள்லாம் தெரியுது, உயரமான டவர்கள் வந்து. ஆக்சுவலாக அந்த டொப்பை வந்து பார்க்க முடியல. என்னென்னு சொன்னால் முகில் மறைச்சிருக்கு அந்த அளவுக்கு. ஓகே, பஸ்ஸால் இறங்கிட்டேன். இப்போ வந்து நடந்து போகணும். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், இருபது நிமிஷம் நடந்து போக என்னுடைய ஹோட்டல் வந்து வரும். இங்கே பாருங்கள், வார வழியில் பப்பாசி மரத்தை, இது ஒரு டைப் ஆஃப் பப்பாசி, சின்னதாக காய்ச்சிருக்குது. ஆக்சுவலாக பப்பாசி மரம் சரிஞ்சு விழுந்திருக்கு காற்றுக்கு. நான் நினைக்கிறேன் நேற்று நல்லா சூறாவளிஞ்சு அடித்தானே, மேலேயும் பாருங்கள் கொப்புகள் எல்லாம் முறிஞ்சிருக்குது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இங்கே பயங்கர சூறாவளி. ரோட்டில் வந்து எல்லா கலர்லேயும் பஸ் போகுது. பச்சை கலரில் போகுது, மஞ்சள் கலரில் போகுது, பிங்க் கலரில் முன்னுக்கு ஒரு பஸ் போகுது, பிங்க் கலர். <laughs> எல்லா கலர்லேயும் பஸ் வச்சுக்கிறாங்க. நினைக்கிறேன் ஒவ்வொரு பஸ் ஒவ்வொரு ரூட் போல் நடக்குது. இப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறது ஒரு ஹைவே. ஆக்சுவலி அந்த ஹைவேக்கு பக்கத்தால் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அதாவது வந்து இந்த லாஸ் வேகாஸில் வந்து ஸ்ட்ரிப்புன்னு சொல்லுவோம். அந்த ஸ்ட்ரிப்பின் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக நான் அது சம்மந்தமாக ஏற்கனவே நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிறேன் இந்த சேனலில். ஏன்னு சொன்னால் நான் லாஸ்ட் இயர் வந்து வேகாஸுக்கு போயிருந்தேன். நான் போன வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அக்டோபரில் வந்து வெகாஸுக்கு போயிருந்தேன் நான். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பார்க்காதாக்கள் எல்லாமே இருக்குது இந்த சேனலில், நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து அதனுடைய இன்னும் ஒரு ஃபோட்டோ காப்பின்னு நாங்கள் சொல்லலாம், இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம், எப்படியோ சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். ஸோ ஹோட்டல்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க. பாருங்க, பெரிய ரவுண்ட் அப் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதோட இந்த ரவுண்ட் அப் நடுப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அசந்துருவீங்க. இங்கே பெரிய ஒரு கார்டன் ஒன்று வச்சு அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க, மணியாக இருக்குது. ஒரு பெரிய ரவுண்ட் அபவுட். சரி, ரவுண்ட் அபவுட் சும்மா தான் இருக்கண்டி போட்டு என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது என்ன பார்க்க.
என்னடா இன்றைக்கு வெதர் வந்து மழை மப்பு மந்தரமாக இருக்குது. இப்படி இல்லாமல் நல்லா சன்னியாக இருந்தால் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இன்னும் பயங்கர கிளியராக இருக்கும். அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் இன்னும் வேறு லெவலில் இருக்குது. பட் இதுவே நல்லா தான் இருக்குது. நான் இதை சொல்லியாகணும், அதுவும் இந்த இடத்துல இருந்து சொல்லியாகணும். பின்னுக்கு பாருங்கள் என்ன தெரிகிற காட்சிகளை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது அமெரிக்காவில் வந்து லாஸ் வெகாஸில் அந்த ஸ்ட்ரிப்பில் நிற்கிற மாதிரியே இருக்குது. அதே தான், அதைத்தான் நீங்கள் அதில் ஒரு மினியேச்சர் தான் இது, அதை தான் செய்து வச்சுருக்காங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை பாருங்கள், கார்கள் எல்லாம் பெறுது. இந்த ரோட்டே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. தூரத்தில் வந்து இங்கால வலது கை பக்கம் வந்து ஈஃபில் டவர் தெரியுது, அதுக்கு நேரே வந்து பிக் பென் தெரியுது. இதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தாலி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் கட்டாயம் வரணும். நீங்கள் சைனாக்கு பிளான் பண்ணீங்கன்னு சொன்னால் மெக்காவோ மெக்காவுக்கு வர மறக்காதீங்க. கட்டாயம் வாங்க, வந்து இந்த இடமெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணணும்னாக்கா தான் கட்டி வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெனிசியன் ஹோட்டலுக்கே உரிய அந்த ஒரு பொண்ட், அந்த ஒரு குளம் மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. நைட்டில் வந்து இங்கே ஷோ நடக்கும்னு நினைக்கிறேன், அந்த லைட்டிங் ஷோலாம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ let see. இதில் பாருங்கள், சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் அடிச்சிருக்கிறோம். உண்மைதான், கனவு நகரம், கனவுகளின் நகரம். நீங்கள் வெகாஸ் போனீங்கன்னு சொன்னால், லாஸ் வெகாஸ் போனீங்கன்னு சொன்னால் இதை விட படு பயங்கரமாக இருக்கும் அது. எனவே நல்லா இருக்குது, எனக்கு பயங்கரமாக பிடிச்சிருக்கு இந்த இந்த ஒரு க அமைப்பு. இப்போ வெகாஸை காப்பி பண்ணி அதை ஒரு பிரதி பண்ணி இந்த மாதிரி தான் இது இருக்குது. பட் that doesn't matter. ஆனால் செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பரிஷியன் ஹோட்டலில் நிற்கிறேன். செக்இன் வந்து மூன்று மணிக்கு தான், இப்போ வந்து ஒரு மணி ஆகுது. ஸோ இந்த ஏரியா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஆக்சுவலாக லாஸ் வெகாஸ் மாதிரி தானே, அப்படியே ஃப்ரான்ஸை வந்து உரித்து வச்சுக்கிறாங்க. அந்த ஃப்ரான்ஸினுடைய கட்டடக்கலை, அதனுடைய அமைப்புகள், அந்த கல்ச்சர் எல்லாத்தையும் வந்து அப்படியே செதுக்கி வச்சு கிடக்குது. இதில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.